சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த neela nira suriyan படத்தை பற்றி பார்க்கலாம். samyuktha vijayan, கஜராஜ், கீதா கைலாசம் ஆகியோர் நடிப்பில் samyuktha vijayan அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் நீல நிற சூரியன். இந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆணாக இருக்கிற ஒருத்தர் தன்னை பெண்ணாக உணர்றாரு, பெண்ணாக மாறணும்னு விரும்புகிறாரு, பெண்ணாக மாறுறாரு. இதனால் குடும்பத்தில் சமுதாயத்தில் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறார் அப்படின்றத அந்த படத்தோட கான்செப்ட். இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரம் நடித்த samyuktha vijayan அவர் தான் வந்து முக்கிய கதாபாத்திரம் நடித்து இயக்கவும் செஞ்சுருக்காரு. ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காங்க. அவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர். அவங்க வந்து தான் வாழ்வில் நடந்த சம்பவங்களை ஒரு விழிப்புணர்வாக எடுத்து தரணும் அப்படின்னு நோக்கத்தில் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு போல்டான ஒரு கண்டென்ட்டை சாஃப்ட் அண்ட் நீட்டாக ஒரு எளிமை எளிய பட்சத்தில் அழுத்தமாகவே கொடுத்துருக்காங்க. அவங்களும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது. கிளைமாக்ஸில் மட்டும் அந்த அழுகிற சீன் கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தது. மற்றபடி எல்லாமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அவங்க கூட நடித்த அம்மா கதாபாத்திரம் நடித்த கீதா கைலாசம், அப்பா கதாபாத்திரம் நடித்த கஜராஜ், சித்தப்பா கதாபாத்திரம் நடித்த பிரசன்னா எல்லாமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அவங்க கூட ஒரு ஃபீமேல் கேரக்டர் கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்த ஒரு அவங்க கதாபாத்திரம் கூட ரொம்ப யதார்த்தமாக சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. மொத்தத்தில் இந்த படம் இந்த மனநிலையில் இந்த உடல்நிலையில் இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுத்துகிற மாதிரி தான் இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. மற்றவங்களும் இந்த படத்தை பார்த்தா இந்த மாதிரி இருக்கிறவங்கள அரவை அரவணைக்கணும், ஆதரிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்குற மாதிரி தான் இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.